கும்பராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றார். இது அற்புதமான பலன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த பலனை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களுடைய வாழ்க்கை முறையில் தான் இருக்குது. எதனாலன்னு கேட்கும்போது ராசியில் ராகு வந்துட்டார், 7ஆம் இடத்துல கேது வந்துட்டார். ஜென்மசனி விடுதலை ஆனாலும் கூட சனி 2ஆம் பாவத்தில் ஏழரை சனியுடைய கடைசி பகுதியாக தான் இப்போ இருக்கார். அதனால் நீங்கள் இந்த பலனை எப்படி அடையணும்னு சொன்னால், ராசியில் ராகு வரும்போது எப்படியாவது உயரு, முன்னேறு, வெற்றி பெறு, இப்போ இருக்கக்கூடிய நிலை போராதுன்னு உங்களை தூண்டி கொண்டே இருப்பார். குரு 5லிருந்து ராகுவை பார்க்கறதுனால இந்த எண்ணம் சரிதான், வெற்றி பெறணும், நிறைய சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும். ஆனால் அதுக்கான வழி என்ன, எந்த வழி சரியான வழி, எந்த வழியில் போனால் அது நிலைக்கும், நமக்கு கெடுக்காமல் பிரச்சனை ஏற்படாமல் இருக்குன்றதை அந்த குரு பகவான் பார்த்து உங்களுக்கு அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வழியை தெரிந்து கொள்ளும்போது கட்டாயம் இந்த 5ஆம் இட குரு உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். 7ல் கேது இருந்து அவரும் ராசியை பார்க்குறார், 5ல் குரு இருந்து அவரும் ராசியை பார்க்குறார். அப்போ என்ன பண்ணணும்னா ஆன்மீக தொடர்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆன்மீக தொடர்பு அதிகப்படுத்தி கொள்றதுன்னா தினந்தோறும் கோயிலுக்கு போ, விரதம் இரு, பூஜை பண்ணு அப்படின்றது கிடையாது. உடல் அளவில் நம்ம கோயிலுக்கு போய் அங்கே ப்ரெசென்ட் ஆகணுன்றது முடியலைன்னாலும் கூட மனதளவில் பூசலார் நாயனார் இருந்தார் இல்லையா, அதுபோல் தினந்தோறும் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறதா பாவனை பண்ணால் கூட போதும். அந்த கோவிலுடைய எண்ணம், அந்த சுவாமியுடைய எண்ணம், அந்த தர்ம சிந்தனை வந்துவிட்டால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.